ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது உங்களுடைய Manickam views YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது வரலாற்றில் வந்து நம்ம ராவணன்றவரை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஸோ அவரை பற்றி ஒரு விரிவான ஒரு தகவல் தொகுப்பு தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா அவர் வந்து அந்த வில்லன் ராவணோட தன்மை, அவரோட இயல்பு, அவரோட சக்தி, அவரோட இறப்பு, அவரை எப்படி அடக்கம் பண்ணாங்க, அவர் இறப்புக்கான காரணம், அவர் வாழ்ந்த இடம், அவங்க கூட எத்தனை பேர் பிறந்தாங்க, நிஜமாகவே அவருக்கு 10 தலை இருந்துச்சா, அவருக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க, அவர் எப்படி இறந்தார், அதை கதை, கடவுள் வந்து ஏன் நம்மளுடைய ராவணன் வந்து காப்பாற்றலை, எப்படி அவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத பற்றி விரிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இது நம்ம ஹிஸ்ட்ரி மற்றும் அந்த புராணத்தோட கோணத்திலிருந்து நான் எடுத்து ஒரு இதாக பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாங்களா? ஸோ முதல்ல முதல்ல ராவணனுங்கிறது யார்? ராமாயணம்ன்ற ஒரு பழங்கால இந்து இதிகாசத்தில் ராவணன் அப்படிங்கிறவர் லங்கையில், அதாவது இப்போ இருக்கிற இலங்கை, அதாவது அப்போ லங்கைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அரசனாகவும் ராட்சசர்களோட தலைவனாகவும் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. அவர் பார்த்தோன்னா ஒரு பெரிய அறிஞர், அவர் பார்த்தோன்னா ஒரு பெரிய சிவபக்தி உடையவர், வீணை வாசிப்பதில் பார்த்தோன்னா அவர் ஒரு மிகப்பெரிய வல்லவர்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து அவருக்கு வந்து ஆணவம் ஜாஸ்தி, காமத்து மீது மோகம் ஜாஸ்தி, அநீதி போன்ற குணங்கத்தால் வந்து அறிஞ்சு போனவர் அவர். ஸோ வரலாற்று ரீதியாக பார்த்தோன்னா ராவணன் பார்த்தோன்னா ஒரு உண்மையான அரசனாக இருந்திருக்கலாம் சில அப்படின்னு சொல்லிட்டு சில இலங்கையில் இருக்க பாரம்பரியங்கள் எல்லாம் வந்து அது அவரை பற்றி சொல்லுது. இவர் வந்து பார்த்தோன்னா கிமு 2517 2554 வரை ஆட்சி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து நம்புகிறாங்க. அவர் வந்து பார்த்தோன்னா அறிவியல், மருத்துவம், வானம், அதாவது இந்த வானியல் சம்மந்தப்பட்ட துறையில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில முன்னேற்றங்களை வந்து அவர் புதுசாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதப்பட்டிருக்கு. ராவணன் பார்த்தோன்னா அவர் தான் வந்து புஷ்பக விமானம் அது போன்ற விமானங்களை வந்து உருவாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களெல்லாம் வந்து சொல்கிறது. அண்டு ராவணோட பிறப்பு, அவங்க கூட எத்தனை பேர் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராவணன் பார்த்தோம்னா விஸ்ரவா முனிவருக்கு கைகசி என்ற ராட்சச இளவரசிக்கு வந்து மூத்த மகனாக பிறந்தவர். அவரது தாத்தா வந்து புலஸ்தியர், பிரம்மாவனோட மன பிள்ளைகளோட வந்து ஒருத்தர் அவர். ராவனுக்கு வந்து மொத்தம் வந்து பார்த்தோன்னா 3, அவர் கூட பிறந்தவர் வந்து மொத்தம் 3 பேர். ஒருத்தர் வந்து கும்பகர்ணர், இன்னொருத்தர் வந்து விபீஷ்ணர், அதுக்கப்புறம் மூணாவது சகோதரி வந்து சூர்பனகை, அதுக்கப்புறம் அவரோட மகன் பேர் வந்து ஹரி ராவணன். அவர் வந்து மேகநாதன் இந்திரஜித் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ நம்ம அந்த கும்பகர்ணன் பார்த்தோன்னா எப்பவுமே தூங்கிட்டே இருக்கிற ஒரு ராட்சசன். விபீஷணன் வந்து பார்த்தோன்னா முதல்ல இவர் பக்கம்தான் இருந்தார். அதுக்கப்புறம் இவர் அநீதியில் போகிறான்னு சொல்லிட்டு நீதி பக்கமாக போயிட்டார். ராமன் அவர் கூட போயிட்டார். ஸோ அவரை பற்றி வந்து அவருக்கு குபேரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் பிரதர், அவருடைய அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது மனைவி பையனும் இருந்திருக்காங்க. அண்டு யாரிடமிருந்து பார்த்தோம்னா அவர் வந்து ராவணன் வந்து லங்கையை பறிச்சு கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர்கிட்ட இருந்து தான், குபேரன் கிட்ட இருந்து தான் பறிச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ராவனுக்கு 5 பேர் உடன் பிறந்தாங்க என்பதாக வந்து புராணங்கள் எல்லாம் சொல்லுது. இவர்கள் வந்து எல்லாருமே வந்து ராட்சச குலத்தை சேர்ந்தவங்க. ஆனால் ராவணன் வந்து அவர்கள் எல்லாருடைய ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ ராவணன் அவருடைய, அதாவது அவருடைய கேரக்டர் எப்படியாப்பட்டவர்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராவணன் பார்த்தோம்னா ஒரு பன்முக ஆளுமை தன்மை கொண்டவர். அதாவது ஒரே கோணத்தில் வந்து பல கோணத்தில் யோசிப்பார். அவர் பார்த்தோம்னா 4 வேதங்களை வந்து நல்லா கற்றுக்கிட்டு இருக்காரு. 6 சாஸ்திரங்கள், அதாவது ஆயுர்வேதம், இந்த ஜோதிடம், இது மாதிரி சம்மந்தப்பட்டது வந்து நல்லா கற்றுக்கின்னு இருக்காரு. அதெல்லாம் அவர் நல்லா தெரிஞ்ச ஒரு பேரறிஞர்னு கூட சொல்லலாம். அவர் பார்த்தோம்னா சிவபெருமானோட ஒரு மிகப்பெரிய தீவிர பக்தர். அவர் பார்த்தோம்னா ராவண சம்ஹிதா அந்த மாதிரி ஒரு ஜோதி நூலெல்லாம் எழுதியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவர் பார்த்தோம்னா வீணை வாசிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்ச்சி பெற்றவர். ராவண ஹத்தா என்ற இசைக்கருவியை வந்து அவர் தான் வந்து உருவாக்கியிருக்காரு. ஆனால் அவரது இயல்பு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆணவம் நிறைஞ்சவர்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து அடுத்தவங்களோட ஒய்ஃபை வந்து கவர்ந்திருக்கும் ஒரு காமுகன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. தர்மத்தை வந்து மீறவர்னு சொல்லப்பட்டிருக்கு. ராட்சச இயல்பால் வந்து வந்து ஏகப்பட்ட வன்முறை செஞ்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தோம்னா அறிவால் வந்து உயர்ந்தவர், கொஞ்சம் ஆணவம் மிக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலர் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து அவர் வந்து வில்லனாக பார்க்கறதுக்கு பார்த்தா என்ன காரணம்னா, இலங்கையில் வந்து அவர் ஒரு அரசனாக இருந்தாலும் மற்ற நாடுகள் எப்பயுமே வந்து அவர் சண்டை வச்சுக்கிட்டே இருப்பார். அதனால தான் இது பார்த்தோம்னா ஒரு அறிவியலுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னோடியாக எல்லாராலும் கொண்டாடப்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ராவணனோட பவர், அவருடைய சக்திகள் சொல்லி பார்த்தோம்னா, ராவணனோட சக்திகள் பார்த்தோம்னா அந்த 4 தலை பிரம்மா இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்து பெற்ற வரங்களால் தான் வந்துச்சு. அவர் பார்த்தோம்னா 10,000 வருஷம் வந்து தவம் செஞ்சு பிரம்மாவை வந்து திருப்தி பட்டிருக்காராம். அதனால் வந்து பிரம்மா வந்து அவருக்கு தெய்வங்கள் ராட்சச இவங்களால் வந்து கொல்லப்பட முடியாதுன்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து மனுஷங்கள் விலங்கு இவங்களால கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இவர் வந்து அது, அதாவது அவங்க தானே, அவங்களாம் நாம் பார்த்துக்கலாம், நம்ம வந்து ராட்சசன் கடவுள் இவங்களால் வந்து கொல்லப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து புறக்கணிச்சிட்டாரு. ஸோ இதனால் வந்து ராவணன் வந்து பார்த்தோன்னா அவருடைய பவர் என்னென்னா, அவரால் வந்து மலைகளை வந்து அசால்ட்டாக தூக்க முடியும். அதுக்கப்புறம் அவர் வந்து உருவ மாற்றம், அதாவது ஒருத்தர் மாதிரி இருந்து இன்னொரு மாற்றம் உருவ மாற்றம் அறிகிற சக்தி இருக்குது. அவர் வந்து கடலை வந்து இது இந்த கடல் அந்த கடல்னு சொல்லிட்டு அப்படியே பிரிக்கிற சக்தி அவருக்கு இருக்கான். சிவன் கிட்ட இருந்து அவருக்கு வந்து அதை தவம் செஞ்சு அவர்கிட்ட வந்து 10 தலைகள் வந்து பெற்றிருக்காரு. அவர் வந்து தன்னுடைய 10 தலைகளை வெட்டி வந்து சிவனுக்கு வந்து அர்ப்பணிச்சதாகவும், சிவன் வந்து மறுபடியும் அவருக்கு வந்து திருப்பி கொடுத்துருக்காகவும், இதனால் வந்து அவர் வந்து தசமுகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்போ. ஸோ இதுதான் அவரோட பவர்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா உண்மையில் வந்து பார்த்தோம்னா நம்ம ராவணனுக்கு 10 தலை இருந்துச்சுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராவணனுக்கு வந்து 10 தலைகள் உண்மையில் உடல், அதாவது நிஜமாகவே பார்க்குறதுக்கு அந்த தலைகளை உடல் ரீதியாக இல்லை, அதெல்லாம் பார்த்தோன்னா குறியீட்டு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதை பார்த்தோன்னா மொத்தம் 4 வேதங்க 6 சாஸ்திரம் கற்றுருக்காங்க. அதில் சாஸ்திரம் வந்து தர்ம சாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம், அதாவது அர்த்த சாஸ்திரம், காம சாஸ்திரம், மோச சாஸ்திரம், ஜோதிடம், ஆயுர்வேதம், இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிறது தான் இந்த 6 சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இது 6, அது 4, இந்த 10 சேர்த்தி தான் அது 10 தலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. இது பார்த்தீங்கன்னா அவரது அந்த அறிவினோட அகலத்தை காட்டுறது, அதுதான் காட்டுதே தவிர நிஜமான தலைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சில புராணங்களை பார்த்தோன்னா அவர் வந்து 10 தலைகளை வந்து அதாவது சிவனுக்கு வந்து தியானம் செஞ்சதால அதை மறுபடியும் சிவன் திரும்பி கொடுத்ததாகவும், அதான் இதுக்கு முன்னே சொன்னதே தான். ஸோ ஆனால் வந்து வரலாற்று ரீதியாக இது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு கதை மட்டுமே. அவர் ஒரு புத்திசாலி, ஒரு நல்ல அரசன், 10 துறையில் வந்து நல்ல அறிவு கொண்டது, அதனால 10 தலை உடைய ராவணன் சொல்லி நிறைய சொல்லப்பட்டது. ஸோ ராவணன் வாழ்ந்த இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராவணன் வந்து இலங்கையில் சொல்லி வாழ்ந்தார். அப்போ அவர் வந்து குபேரன் கிட்ட இருந்து லங்கையை கைப்பற்றி அதை வந்து ஒரு நல்ல தங்கம் லங்கையாக வந்து மாற்றினார். ஃபுல்லாக மாளிகையை ஃபுல்லாக தங்கத்திலே கட்டி வச்சுருந்தார். அங்கே பார்த்தோம்னா அவர் வந்து அரண்மனை கட்டி நல்ல செல்வ செழிப்பான ஒரு ராஜ்யத்தை தான் ஆண்டு வந்தாருன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ராவணனுக்கு சம்மந்தப்பட்ட இடங்கள் இருக்குது. அதாவது ராவணனோட நீர்வீழ்ச்சி, சீதா எலியா, இந்த மாதிரி இடங்கள் அதெல்லாம் இன்னும் இருக்குது. ஸோ புராணங்கள் படி லங்கை பார்த்தோம்னா ஒரு அழகான தீவு. ராவணன் வந்து அதை அறிவியல் மையமாக்கினார்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவருக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ராவனுக்கு வந்து நிறையா பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவருடைய சகோதரங்க கும்பகர்ணன், அந்த விபீஷணன் இருக்கார். கொஞ்ச நாள் நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் ராமன் பக்கம் போயிட்டார். ஸோ அவருடைய மகன் இந்திரஜித்து, அதுக்கப்புறம் அவருடைய அமைச்சருங்க, ராட்சச படைங்க எல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிவன் வந்து அவருக்கு வரம் கொடுத்தாரு. ஆனால் விபீஷணன் வந்து துரோகம் செஞ்சு போயிட்டதால தான், அதனால தான் அவருக்கு வந்து வீழ்ச்சி அதிகமாகிடுச்சு. அதாவது அவர் இருந்ததுக்கு மெயின் காரணம் வந்து அவர் அண்ணன்னு சொல்லி சொல்லலாம்.
ஸோ ராவணோட எப்படி இறந்தார், எப்படி கொல்லப்பட்டாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராவணோட இறப்பு பார்த்தோன்னா ராமாயணத்தில் ஒரு மிகப்பெரிய உச்சன்னே சொல்லலாங்க. அவர் பார்த்தோன்னா ராமரோட மனைவியை வந்து சீதையை கடத்தி அசோகவனத்தில் வந்து சிறை வச்சார். இதனால் வந்து பார்த்தோன்னா ராமர், லட்சுமண, அனுமன், சுக்ரீவ இவங்க தலைமையில் அந்த வானர படைகளை கூட்டு வந்து லங்கைக்கு வந்து போர் அறிவித்து போர் பண்ணி அதனால் அப்படி தான் வீழ்ந்தார். ஸோ ராவணனோட படைங்க, அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க, அதுக்கப்புறம் அவரோட மகன் இந்திரஜித், இவங்க எல்லாத்தையும் வந்து ராமனோட ஆளுங்க வந்து கொன்னுட்டாங்க. இறுதியில் பார்த்தோன்னா ராவணன் பார்த்தோன்னா ராமர் கூட தனியாக போய் சண்டை போட்டார். சிங்கிள்ஸ் சண்டை போட்டதும் ராவணோட 10 தலையை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்குன்னு சொல்லிட்டு வெட்டி வெட்டி கடைசியில் பார்த்தோன்னா ராமர் வந்து பார்த்தோன்னா அகஸ்தியர் கொடுத்த அந்த பிரம்மாஸ்திரத்தை அந்த அம்பை எய்து தான் ராவணோட இதயத்தை தொலைச்சி ராவணன் வந்து இறந்துட்டார். ஓகேங்களா? அந்த நாளை தான் வந்து பார்த்தோன்னா நாம் வந்து தசரா நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாரும் கொண்டாடிட்டு வரோம். ஸோ அவர் இறப்புக்கான காரணம் வந்து முதல் காரணம் வந்து பார்த்தோன்னா சீதையை கடத்துறது தான் முதல் காரணம். அவருடைய ஆணவத்தால் தான் வந்து மனிதங்களை வந்து இழிவுபடுத்தி அவர் வந்து தர்மத்தை மீறினார். அவர் வந்து வர வந்து மனிதர்களை வந்து கணக்கிலேயே ஒரு பொருட்டாவே கொண்டு அவர் வச்சுக்கல. அதனால் வந்து ராமர் வந்து அவரை கொன்னுட்டார். அதாவது வரம் பெறும்போது என்னால் வந்து தெய்வர்களாலும் அசுரர்களாலும் நான் கொல்லப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு மட்டும்தான் வரம் வாங்கியிருக்காரு. அதனால் சாதாரண ஒரு மனிதன் வந்து விஷ்ணு அவதாரமாக இருந்தவர் மனிதனாக வந்து ராவணன் வந்து கொன்னுட்டார். இந்த ராவணன் வந்து அதுக்கு முன்னே நல்லவனாக இருந்தாலும் சீதையை கைப்பற்றினால வந்து அநீதியை வந்து அவர் கையாண்டதால் அவர் வந்து அழிச்சிடுச்சு. இதுதான் அதற்கான காரணம். அதாவது கடவுள் வந்து ஏன் ராவணன் வந்து காப்பாற்றலை? ராவணன் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தர். ஆனால் பார்த்தோன்னா அவருடைய செயல்கள் வந்து பார்த்தோன்னா தர்மத்துக்கு எதிரானது. கடவுள் வந்து அதாவது நீதியை வந்து நிலைநாட்டணும். சிவன் வந்து அவருக்கு வந்து வரங்கள் கொடுத்தாலும் விதியை வந்து யாராலும் மாற்ற முடியாது. ராவணனோட ஆணவம் அது மட்டும்தான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணம். விஷ்ணு வந்து ராமராக வந்து வந்து சமநிலையை வந்து ஏற்படுத்தினார். கடவுள்கள் வந்து தீமையை அழிக்க வேண்டும். அதனால் வந்து சிவன் கூட வந்து ராமன் ராவணனோட சண்டையில் வந்து தலையிடலை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ராவணன் அவர் வந்து எங்கே அடக்கம் செஞ்சாங்க? ஸோ புராணங்கள் படி ராவணன் பார்த்தோன்னா லங்கையில் வந்து எரிக்கப்பட்டாங்க, அவருடைய உடல் எரிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்படுது. உண்மையான அடக்கம் இதுதான், இந்த இடத்துல தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுவரை யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் லங்கையில் பார்த்தோன்னா ராவணன் குகை, ராவணனோட கோட்டை, அந்த மாதிரி இடங்கள்லாம் அவருடைய நினைவிடமாக அப்படி இன்னும் இருக்குது. ஸோ வரலாறு ரீதியாக பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு உண்மை அரசனாக இருந்தால் லங்கையில் தான் அவர் வந்து அடக்கம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இதை பார்த்தோம்னா வரலாறுலையும் புராண கோணத்து மூலிமா கடைசியாக என்ன பார்க்கலான்னா நண்பர்களே, ராவணன் பார்த்தோன்னா ஒரு வில்லன் மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அறிஞராக இருந்தார். அப்படி இலங்கை பாரம்பரியத்தில் வந்து அவர் வந்து அந்த ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட நூல்கள் ஒரு 7 நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து ராவண சம்ஹிதா ஜோதிடம் எதிரும் ஒன்று, அது முக்கியமான ஒன்று. அப்புறம் பார்த்தோன்னா அவர் வந்து நம்ம அந்த புஷ்பக விமானத்தை உருவாக்குறது மொத மொத அவர் தான். ஸோ அவர் வந்து ஒரு அறிவியல் முன்னோடியாக இருந்தார் இதனால. ஸோ இந்தியாவில் அந்த வந்து அவர் ஒரு தீமையின் சின்னம்னே சொல்லலாம். இந்தியாவில் மற்றவங்களுக்கு பிடிக்காது, ஆனால் இலங்கையில் பார்த்தோன்னா அவர் நல்ல ஒரு அரசன். அதாவது சமீப கால ஆராய்ச்சியில் ராமாயணம் வந்து கிமு 5000 வருஷத்துக்கு முந்தையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. நாசாவில் இருந்த படங்கள் பார்த்தோன்னா ராம பாலத்தை வந்து அது கன்ஃபார்மாக நடந்திருக்குன்னு சொல்லி உறுதிப்படுத்துகிறாங்க. ராவணன் வந்து உண்மையானவரா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா நிறையா பேர் ஆமான்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் புராணம். ஸோ ராமாயணம் இல்லை தவிர ராவணன் வந்து நமக்கு என்ன பாடம் சொல்கிறாங்கன்னா, அறிவு இருந்தாலும் ஆணவம் வந்து நம்மளை அழிச்சிடும். ஸோ இதுதான், சரிங்களா? நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களுடைய Manickam views YouTube channel. Bye.